இந்த வீடியோல வந்து நான் மெயினா காமிக்க போறது என்னன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு வாழ்க்கையில எப்ப பாரு வேலை பார்த்துட்டே இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு எல்லாத்துல எனக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ப்ராக்ரஸ் இருக்கணும் என்னோட வாழ்க்கையில நல்ல பண விஷயத்திலயா இருக்கட்டும் பிசினஸ்லயா இருக்கட்டும் நன்னோட வேலை விஷயத்திலயா இருக்கட்டும் நல்ல ப்ராக்ரஸ் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அத பத்தி யோசிச்சு யோசிச்சா இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆவாங்க அவங்க ஏத்த மாதிரியான ஒரு ப்ராக்ரஸ் இல்லைங்கிறதுலையே பாதி ஸ்ட்ரெஸ் ஆவாங்க அவங்க வந்து கட்டாயம் வந்து இந்த வீடியோவை பாருங்கள் பண விஷயத்துலையா இருக்கட்டும் உங்கள் வேலை விஷயத்துலையா இருக்கட்டும் ஒரு பயங்கரமான ஒரு ப்ராக்ரஸ் கிடைக்கும் இந்த நீங்கள் இந்த தாந்திரிகத்தை பண்ணி பாருங்க ஓம் ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மாலாஷன் டிவைன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க டே டு டே லைஃப்ல நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா அதெல்லாம் தீர்க்க முடியாதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவோம் இல்லனா ஏதாவது தவறான முடிவுக்கு போவோம் அந்த மாதிரி போகவே போகாதீங்க எல்லா பிரச்சனையுமே நம்மளால தீர்க்க முடியும் நான் வந்து என்னுடைய வீடியோவில் ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்து எல்லா பிரச்சனைக்கும் மெயின் வந்து எல்லாருக்கும் பிரச்சனை தான் வியாபாரம் நடக்காமல் இல்லை வேலை கிடைக்காம நிறைய எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் இருக்குது அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் கொடுத்துருக்கிற டிப்ஸில் ஏதாவது வந்து உங்களுக்கு செட் ஆகிடும் ஏன்னா இந்த நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சில பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்குது வீட்லையே இருக்குது அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கணும்னு நான் சொல்கிறேன் நான் சிலது வந்து உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும் சில பேருக்கு வந்து எல்லா சக்க சக்கரமும் பிளாக் ஆகி மைண்டும் நெகட்டிவா இருக்கும்போது இமீடியட்டா போகாது நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கும் கனெக்ட் ஆகாது அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும் அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்கள் பிரபஞ்ச சக்தியை விட வந்து ஒரு பெரிய இது வந்து எதுவுமே கிடையாது நமக்கு அதுதான் வந்து தீர்த்து வைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை அதனால் நீங்கள் வந்து பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்கள் இந்த டிப்ஸை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கோங்க நான் வந்து என்னோட என்னுடைய இது என்னன்னாக்க நான் ஒரு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து யூடியூப் மூலமாக வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமாக தீர்வு சொல்லியிருக்கேன் அதனால் எந்த விதமான தவறான முடிவுக்கும் போவேன்னா ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம் பண்ணுறதுனால தப்பும் கிடையாது நான் நெகட்டிவாகவும் எதுவும் சொல்லலை அதனால் நீங்கள் வந்து கட்டாயம் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள் இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு பண வரவுக்கு இந்த மாதிரி இருக்கெல்லாம் வந்து நிறையா ஸ்விட்ச் வேர்டு லக்ஷ்மி மந்திரங்கள் இந்த மாதிரி நிறைய அதாவது ஏஞ்சல்ஸோட நம்பர்ஸு எல்லாமே சொல்லி நான் வந்துக்க சில பொருட்கள்லாம் சக்திவிட்ட போட்ட பொருட்கள்லாம் வச்சுருக்கேன் ஸ்டோன்ஸ் இருக்குது எல்லாமே இருக்குது நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய பெயர் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க ஃபர்தராக வந்து உங்களுக்கு எந்த கிரகம் எந்த கோளாறு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பண விஷயத்துலேயோ வியாபார விஷயத்திலேயோ வாழ்க்கையில் முன்னேற்றத்துலையோ எந்த தடை இல்லாம போகிறதுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் அப்பப்போ வந்து நம்ம பிரச்சனை வந்துட்டு தலையில் கையை வச்சுக்கிறத விட ஒரு ஒரு லெவலில் வந்து நம்மளுடைய லைஃப்பை நடத்திட்டே போகிறது தான் நல்லது அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் நெகட்டிவா ஆலோசனை பண்ணாதீங்க நான் வந்து உங்களுக்கு அம்மா சகோதரியாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற டிப்ஸை பார்த்து நீங்கள் வந்து செய்யுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் சக்சஸ் தான் ஓகேங்களா இதை தவிர உங்களுக்கு ஏதாவது ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் அதாவது தலைமுறை வளர்கிறதுக்கு மங்குக்கு பிம்பிள்ஸ்க்கு உங்களுடைய சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தா அதுக்கு கஷாயம் பவுடர் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது கஷாயம் பவுடர் வெயிட் லாஸுக்கு வெயிட் இன்க்ரீஸுக்கு உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது என்ன பிரச்சனை முட்டி வலி முழங்கால் வலி என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க ஓகேங்களா இந்த மாதிரி வியாபார பிரச்சனையோ பண பிரச்சனையோ வீட்டுல வேற ஏதாவது பிரச்சனையோ இருந்ததுனாக்க நீங்க எனக்கு பேரு ராசி நட்சத்திரம் உங்களுக்கு என்ன பிரச்சனை வாட்ஸ்ஆப்ல அனுப்புங்க என்னுடைய வாட்ஸ்ஆப் நம்பர் வந்து நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நான் இங்க வந்து குடுக்குறேன் உங்களுக்கு ஓகேங்களா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கீங்கனாக்கா எப்பவுமே வந்து கடவுளோட நீங்க வந்து பேசுறதுக்கு கத்துக்கோங்க கடவுள்னா என்ன பிரபஞ்ச சக்தியோட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலங்கிறதுக்காக அது இல்லன்னு ஆயிடாது அந்த பிரபஞ்ச சக்தியோட பேசுறதுக்கு நீங்க கத்துக்கோங்க பிரபஞ்ச சக்தியோட பேசும்போது ஓஒன்னு ஒப்பாரி வச்சு ஆடணும்னு அவசியம் இல்லை நமக்கு வந்து கடவுள் கை காலு மூளை கண்ணு இதெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நமக்கு கொடுத்துருக்காரு அவர் வந்து நமக்கு நல்ல எல்லாத்தையுமே கொடுத்துருக்காரு நம்ம அதை உபயோகம் நல்ல விதத்துல செஞ்சு நம்ம எப்படி முன்னுக்கு வருதுங்கறத பார்க்கணும் அப்படியே அதுல தடங்கள் இருக்கும் பொழுதுதான் நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியோட பேச போறோம் ஒரு பையனோ அப்பாவோ ஒரு அம்மாவும் பொண்ணும் பேசலையா நம்ம எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை எப்படி வெளியில வரணும்னு கேட்கலையா அதே மாதிரி நீங்க பிரபஞ்ச சக்தியோட உங்களை இணைச்சிட்டு பேசுறது கத்துக்கோங்க அதுக்குதான் இந்த மாதிரியான பொருட்கள் ஓகேவா இப்ப நீங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கீங்க என்ன உழைச்சி கூட நம்ம எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கல எதிர்பார்த்த பணம் வரமாட்டேங்கிறதுங்கும்பொழுது நான் வந்து சொல்றேன் இதுக்கு வந்து என்ன தேவையான பொருள்னா ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி இதை நீங்க நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும் பயங்கரமான ஒரு மேஜிக்கல் எஃபெக்ட் இருக்கும் ஓகேங்களா ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணியும் நம்ம வந்து சால்ட் இதுதான் இந்த சால்ட் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் இந்த மாதிரியான சால்ட் இப்போ பவுடர் சால்ட்டே போதும் உங்களுக்கு சி சால்ட் எடுத்துக்கோங்க இது ரெண்டு தான் நமக்கு தேவை ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணியும் இந்த சி சால்ட்டும் இத எடுத்து வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு எல்லா எல்லா சௌகரியத்தையும் கொடுக்க தயாரா இருக்கு அதாவது நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத வழியில இருந்தெல்லாம் வந்து நமக்கு வரத்துக்கான எல்லா சௌகரியங்களும் வரத்துக்கான இதை கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் தயாரா இருக்கு அத வந்து நம்ம தான் வந்து எப்படி வந்து பிடிச்சிட்டு வரணுங்கிறத பார்க்கணும் அது பிரபஞ்ச சக்தியோட இணையும் பொழுது நமக்கு வந்து மைண்டு எல்லாமே வந்து ஒரு கிளியரா இருக்கணும் நம்ம செய்யற செயல் எல்லாமே ஒரு கிளியரா இருக்கணும் கிளியரா ஒரு நல்ல விதமான செயலா இருக்கணும் ஓகேங்களா அதாவது வாட்டர்ங்கிறது வந்து நம்ம லைஃப் சால்ட்டுங்கிறது வந்து பியூரிஃபையர் சால்ட்டுக்கு இருக்கிற வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பெரிய பயங்கரமான சக்தி வந்து சால்ட்டுக்கு இருக்கு எல்லா விதமான நெகட்டிவ்ஸையும் ரிமூவ் பண்ற சக்தி வந்து சால்ட்டுக்கு மட்டுமே இருக்கு எந்த விதமான நெகட்டிவ் சுச்சுவேஷன்ல இருந்தும் சால்ட் வந்து நம்ம நம்மளை பாதுகாக்கும் அதுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்கு ஒன்றுமே இல்ல நீங்க வீட்டை வந்து டெய்லி சால்ட் போட்டு தொடங்க சண்டேவை தவிர அதுலயே வந்து உங்க வீட்டில் பாதி நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் ஆயிடும் எந்த சிச்சுவேஷனையுமே மாத்திர சக்தி வந்து சால்ட்டுக்கு இருக்கு நெகட்டிவ்ஸை மாத்தி பாசிட்டிவா கொண்டு வருவோம் நம்ம கிட்ட அதனால சால்ட் எப்பவுமே நீங்க வந்து அதுக்கு இருக்கிற சக்தியை புரிஞ்சுட்டு யூஸ் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது இப்போ நான் சொல்லிருக்கிறத வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்க ஒரு இதுல வந்து தண்ணி எடுத்துக்கிறீங்க இந்த மாதிரி சால்ட் எடுத்துக்கிறீங்க சால்ட் என்ன பண்ணுங்கனாக்கா நீங்க இந்த தண்ணியில படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நீங்க இதை பண்ணணும் நீங்க வந்து சால்ட் வந்து இவ்வளவு கொஞ்சம் போட்டுருங்க இந்த தண்ணியில இத நீங்க டெய்லி பண்ணிட்டு வாங்க டெய்லி பண்ணீங்கன்னா இன்னும் நல்லது ஓகேவா நைட் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி இத கையில வச்சுக்கோங்க எனக்கு வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு என்ன இருக்கும் அதாவது வந்து நிறைய நிறைய பேர் வந்து எதாவது சொன்னே இல்லையா ஆர்டருக்கு போகும்பொழுது இல்லை எதுவா இருந்தாலும் ஒரு தடங்கல் வந்துட்டே இருக்கும் நிறைய டிஸ்டர்பன்ஸ் யாராவது டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க பார்ட்னர்ஸ் இருப்பாங்க அவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க ஆர்டர் சரியா வராது எதுவா இருந்தாலுமே நீங்க வந்து வேண்டி இது பண்ணிக்கலாம் இன்டென்ஷனாக சொல்லலாம் இதை கையில் வச்சுட்டு எனக்கு இந்த மாதிரியான இல்ல ஒரு பர்டிகுலரா அர்ஜென்ட் எமர்ஜென்சி அந்த மாதிரியான ஒன்னு இருந்தா கூட அதை கூட இதை செய்யலாம் அதை இம்மிடியட்டா வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த மாதிரியான ஒரு கெட்டது இருந்ததுன்னா ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும் இப்ப நீங்க வந்து கையில வச்சுட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பேங்க் லோன் சாங்ஷன் ஆக மாட்டேங்கிறது எனக்கு இந்த லோன் வந்து சீக்கிரமா சாங்ஷன் ஆகும் இந்த மாதிரி இன்டென்ஷனை மூணு தடவை சொல்லுங்க இதை வச்சுட்டு சால்ட் வந்து நீங்க தண்ணி வச்சிருக்கீங்க இந்த சால்ட் ஒரு பிஞ்ச் போட்டிருக்கீங்க மூணு தடவை இன்டென்ஷனை சொல்லிட்டு நல்லா வந்து அந்த பேங்க் லோன் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகி கையில வந்துட்டா மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க அது ஒரு லட்சம் ரூபாயா இருக்கலாம் ஒரு கோடி ரூபாயா இருக்கலாம் நூறு கோடி ரூபாயா கூட இருக்கலாம் உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரியான எதுவா இருந்தாலும் நீங்க இது பேசலாம் பேசிட்டு பிரபஞ்ச சக்தியை எனக்கு வந்து அதை அப்ரூவல் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லணும் எதா இருந்தாலும் தேங்க்யூ தேங்க்யூன்னு சொல்லுங்க சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த தண்ணியை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கையெல்லாம் கையையும் அதுல வாஷ் பண்ணிக்கோங்க காலிலையும் வாஷ் பண்ணுங்க இத வேணா இன்னொரு வேற ஏதாவது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணியோட கலந்துட்டு கூட நீங்க பண்ணிக்கலாம் கொஞ்சம் தண்ணி இருந்தா வச்சுட்டு காலம்பர நீங்க அதில் குளிக்கவும் குளிக்கலாம் கால் கழுவிக்கோங்க கையை கழுவிக்கோங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க கொஞ்சம் தண்ணி பேலன்ஸ் இருந்ததுன்னா அதை எடுத்து குளியல் தண்ணியோட கலந்து காலமற நீங்க அதில் குளிச்சுக்கலாம் இதை வந்து நீங்க டெய்லி வந்து செஞ்சுட்டு வாங்க உங்களுடைய அந்த பர்டிகுலர் இது வந்து ஆகிற வரைக்கும் செஞ்சுட்டு வாங்க செஞ்சுட்டே வரும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸிங்லாம் தடங்களா கொடுக்கவே மாட்டேன்ன கூட வேற ஏதாவது ஒரு பேங்க் வரும் திடீர்னு நான் குடுக்கறேன் பாங்க இல்ல இருக்கிற பேங்கே வந்து ரூல்ஸ் மாதிரி இருக்குங்க கொடுக்கறேன்பாங்க ஏதோ ஒரு விதத்துல வந்து அந்த தடை நீங்கி உங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் விஷயம் இப்ப நீங்க லோனுக்காக கேட்டிருந்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும் இல்ல ஆர்டருக்காக கேட்டீங்கன்னாலும் அந்த பர்டிகுலர் விஷயம் எந்த விஷயத்துக்காக கேட்குறீங்களோ அதை வந்து ஒரு கிளாரிட்டியோட கேளுங்க அந்த ஒரே விஷயம் தான் டெய்லி இருக்கணும் அது முடிஞ்ச தான் நீங்க அடுத்த விஷயத்துக்கு ஸ்டார்ட் பண்ணணும் இது செஞ்சுட்டே வாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுல வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கிடைக்கும் நீங்க நினைச்சது வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் நீங்க தகுதி உள்ளவராக இருந்தாக்க நடக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் இதை பாரு ஓகேங்களா எப்பவுமே வந்து இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்களை பண்ணும்பொழுது உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களோ இல்லை இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கோ மைண்ட் பிளாக் இருந்ததுன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க பண்ணினா கூட உங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது எஃபெக்டும் இருக்காது பல பேருக்கு நடக்கிறது சில பேருக்கு வந்து ஏன் நடக்கலை அப்படின்னாக்க அவங்க மைண்டில் வந்து பிளாக் இருக்கு அதனால பிரபஞ்ச சக்தியை தவிர வேற யாரும் நமக்கு உதவி பண்ண முடியாது அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரங்களெல்லாம் பண்ணுங்க ஏன்னா இது வந்து சும்மா வந்து உட்கார்ந்து இதெல்லாம் நாங்க சொல்லல இத பத்தியான எல்லா விதமான ஆராய்ச்சியும் பல பேர் பண்ணிட்டு பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிருக்கேன் சும்மா உட்கார்ந்து வெறும்னா பொழுது போகிறதுக்கோ இல்ல இதை வச்சுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கோ இதை போடல ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும் நிறைய பேர் வந்து இந்த சில பேர் வந்து இந்த எல்லாம் இருப்பாங்க அவங்க வந்து நம்மள வாழவும் மாட்டாங்க சாகவும் மாட்டாங்க இதை நம்பாதீங்கன்னு போடுறாங்க நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாயில பண்றேன் இத சொல்றேன் அதை நீங்க நம்பறதுல வந்து அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு அதை நம்பி உங்களுக்கு ஒரு கான்பிடென்ஸ் லெவலாவது வருது இல்ல சரி ஓகேங்க அதை நம்பவே வேண்டாம் அதனால உங்களுக்கு எதுவுமே பலனே இல்லைன்னே வச்சுக்கோங்க உங்களுடைய கான்பிடன்ஸ் வருதா வரலையா தப்பான முடிவுக்கு போகாம அடுத்த கட்டத்துக்கு வந்து இதை செஞ்சாவது போக முடியும்னு ஒரு நம்பிக்கை வர்றது இல்லையா அந்த நம்பிக்கை வரதே எனக்கு வந்து ஒரு பெரிய சக்சஸ் தான் நான் வந்து என்ன சொல்ல வரேங்கறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேர் வந்து இதை நம்பாதீங்க அதை நம்பாதீங்க உங்களை ஒன்றும் நான் ஒன்றும் வேற எதோ இல்லாம யார் யாரோ என்னெல்லாமோ பண்ண சொல்றாங்களோ அதெல்லாம் நான் பண்ண சொல்லலையே வீட்டில் இருக்கிற சிறிய பொருட்களை வச்சுட்டு உங்க பாசிட்டிவ் உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவ ரிமூவ் பண்ணி பாசிட்டிவா எப்படி உங்களை சுத்தி மாத்திக்கிறதுங்கறத வந்து நான் கத்துக் கொடுக்குறேன் அதை வந்து நம்பறதுக்கு நம்பாததுக்கு என்ன இருக்கு அதை செஞ்சு உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுக்கு நல்லது ஓகே அப்படியே நடக்கலைன்னா கூட நீங்க ஒன்றும் அதுக்காக ஒரு காசு செலவழிக்கல இல்லை எனக்கு கொண்டு வந்து நீங்க காசை கொடுக்கல அதுக்கு மேற்பட்டு தான் உங்களுக்கு வந்து பொருள் வாங்குறதுக்கு வந்து அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு இஷ்டம் இருந்தாதான் வாங்க போறீங்க யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் போறது கிடையாது ஓகேங்களா உங்களுக்குன்னு வந்து எல்லாருக்குமே சுயமாக சிந்திக்கிற திறன் இருக்கு அதனால உங்க பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அட்லீஸ்ட் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து மக்களுக்கு வந்து ஒரு கான்பிடென்ஸை கொடுக்கறது தவறான முடிவுக்கு போகாமல் தடுக்கிறது அதனால நீங்கள் அந்த மாதிரியான இதெல்லாம் மைண்டில் வச்சுக்காதீங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை பண்றதுக்கு இது வந்து ஒரு பிடிமானமாக வச்சுக்கோங்க ஓகேங்களா நீங்க வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறதோட இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில இருந்தாலுமே அவங்களுக்கு உதவியா இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லுங்க இல்லைனா அவங்கள பார்க்க சொல்லுங்க அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க இல்லை வெறுமனையாவது பார்க்க சொல்லுங்க ஏன்னா யாரும் நம்மளால முடிஞ்ச உதவியை அவங்க தப்பான முடிவுக்கு போகாமல் தடுக்க முடியும் நம்மளால அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் சில பேருக்கு உடனே கனெக்டிவிட்டி ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துடுவாங்க அதனால எழுந்திருக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கை தூக்கி எழுந்துக்க வைக்கிறது தான் என்னுடைய டிப்ஸ் எல்லாம் ஓகேங்களா அதை நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுந்துருவீங்க நீங்க அது வந்து உங்களுக்கு பிடிமானம் அந்த பிடிமானத்தை பிடிச்சிட்டு நீங்க எழுந்துருங்க அப்புறமா நான் வந்து உங்களுக்கு நல்லா பலமாக நிற்கிறதுக்கான ஆன்மீக பொருள்லாம் கொடுக்குறேன் ஓகேங்களா நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் என்கிட்ட எந்த பொருள் வாங்கிக்கணும்னு கேட்டாங்க நான் எல்லாம் சொல்லிட்டேன் நீங்கள் எந்த பொருளும் வாங்க வேண்டாம் ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்க சாப்பாட்டுக்கு வந்து வழி பண்ணிக்கிறதுக்கு என்னுடைய டிப்ஸை பார்த்து பண்ணுங்க ஃப்ரீ டிப்ஸை பார்த்து ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வாங்க அதுக்கப்புறமா நீங்கள் எங்கிட்டக்க எந்த பொருளாக இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லவும் சொல்லியிருக்கேன் அதனால நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தால் இந்த மாதிரி உதவி பண்ணுங்க இந்த மாதிரி உதவியை நம்ம பண்ணலாம் நம்ம பணம் காசு கொடுத்தோ உடலால் போய் அவங்களுக்கு போய் உழைச்சோ நம்ம கொடுக்க வேண்டியதில்லை இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் மெயினாக வரும் அதை பிடிச்சிருந்தா நமக்கு வந்துடும் அப்படிங்கிற அந்த மனநிலைமை வந்துருதுனால நெகட்டிவ் எனர்ஜி போயிடும் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகிடுவாங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்க ஈஸியாக எடுத்துக்கலாம் அதனால் எல்லாருக்குமே நீங்கள் வந்து இதை இது பண்ணுங்கள் நன்றி வணக்கம்